பிஸ்கெட் வந்து எல்லாத்துக்கும் தனித்தனியாக தான் போட்டிருக்கேன். இங்கே ஒன்று போட்டிருக்கேன், அங்கே ஒன்று போட்டிருக்கேன், அப்புறம் அங்கே ஒரு டாக், இந்த ஒயிட் டாக் வந்து தான் பாருங்கள், அங்கே ஒன்று போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் தனித்தனியாக போட்டிருக்கேன். என்னோடய டாக் வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்குது. இருக்கிற டாகெல்லாம் வந்து தனித்தனியாக போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கல் எடுத்து அடிக்க வராங்க. அதான் பாருங்கள், டாகை பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா கல் எடுத்து அடிக்கிறாங்க டாகு பிஸ்கெட்டுக்கு. இவங்க பேச பாருங்கள், அதான் பாருங்கள், அங்கே ஒரு பெருசு பார்த்தீங்கன்னா அந்த டாகு பிஸ்கெட் சாப்பிடுது. சாப்பிட்ற டாகு பிஸ்கெட் வந்து இது பண்ணுறாங்க பாருங்கள். இவங்க யாருன்னு தெரில. இவங்க மேலே வந்து பாருங்கள் கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. பிஸ்கெட் போட்டிருக்கு, அது வந்து நம்ம சாப்பிட்றது கல்லை தூக்கி அடிக்கிறாங்க பாருங்கள், கல்லை தூக்கி அடிக்கிறாங்க. இந்த லேடி யாருன்னு பாருங்கள். இந்த லேடியோட வீடு எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள். எல்லா டாகுக்குமே பிஸ்கெட் போட்டிருக்கு பாருங்கள், அப்படியே இருக்குது.
லேடி கல்ல எடுத்தாச்சுடா லேடி.
இவங்க ஃபேஸ் நல்லா பார்த்துக்கோங்க. காசு கை காசு போட்டு இப்படி வாங்கி போட்டதுக்கு டாக்கு பிஸ்கெட் வந்து போட்டு இது பண்ணியிருக்காங்க.
பிஸ்கட்டு போய் உங்க வீட்டில் போடு, அங்கே ஒன்றும் போட தேவை கிடையாது.
அந்த டாக் வந்து இது பண்ணுறாங்க, கல் எடுத்து அடிக்கிறாங்க. கைஸ் பார்த்துக்கோங்க, அவங்களோட வீடு இதுதான். கல்லை தூக்கி போட்டாங்கல்ல, அந்த அம்மாவோட வீடு இதுதான். இந்த வீட்டிலேருந்து வெளில வராங்க. இந்த டர்னிங்லேயே சந்திலே தான் எல்லா டாகோட பிஸ்கெட் போட்டதுக்கு கல்லை தூக்கி மேலே அடிச்சிருக்காங்க. எல்லா டாகையும் வந்து சாப்பிடாம துரத்தி துரத்தி விட்றாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஆக்சுவலாக வந்து கல்லை தூக்கி அடிக்கக்கூடாது. இந்த அம்மா வந்து கல்லை தூக்கி அடித்து துரத்தி விட்றாங்க. அம்மா என்னம்மா உன் மேலே கேஸ் போடலாமாம்மா? அம்மா அம்மா சொல்லுமா, போடு போடு கேஸ், இன்னொரு வாட்டி சொல்லுமா, அதை போடு போடு கேஸ் என்னல்ல. ஏம்மா வாய் பேச மாட்டியா?
இல்லை, அது வந்து நாய் வந்து.
ஏம்மா சொல்லுமா.